வணக்கம். இது tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கு அநுர அரசாங்கம் முயற்சி எடுத்துள்ளதாக தோன்றவில்லை, Sridharan சுட்டிக்காட்டு. யாழில் ஆறு பிரதேச செயலகங்களில் நிர்வாக உத்தியோகஸ்தர்கள் இல்லை. ஒருவர் பதினான்கு வருடங்களாக ஒரே பிரதேச செயலகத்தில். வங்காள விரிகுடாவில் உருவாகும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, வடக்கு கிழக்கில் கனமழை. பிரகீத் எக்னெலிகொட தொடர்பான வழக்கு விசாரணை, மனைவியின் அவசர வேண்டுகோள். நாவற்குழியில் காணாமல் ஆக்கப்பட்டோரது வழக்கு தீர்ப்பு திகதி. முத்துநகர் விவசாயிகள் ஆர்ப்பாட்ட நடவடிக்கையின் போது போலீசார் தாக்குதல். செம்மணி இரண்டு மனித புதைகுழியிலிருந்து புதிதாக ஏழு எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம்.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்த அரசாங்கமானது புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாக தோன்றவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எங்களுக்கான நீண்ட அரசியல் கொள்கைகளை கொண்ட சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பது எங்களுக்குரியது. குறிப்பாக காணி போலீஸ் மற்றும் நிதி அதிகாரங்களை கொண்ட அதிகார பகிர்வு வேண்டும். தமிழ் மக்களே தங்களையே தாங்கள் ஆளக்கூடிய சுய ஆட்சி அமைய வேண்டும். அந்த வகையிலான ஆட்சி முறைக்கான நாங்கள் காத்திருக்கின்றோம். அரசாங்கத்தோடு நாட்டுக்குள் இந்த அழகு முறையை கொண்டு வருவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்குள் இன்னொரு ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அல்லது இங்குள்ள இனங்களை ஒன்றிணைக்கின்ற எண்ணங்கள் இன்னும் உருவாகவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலகங்களில் ஒன்பது பிரதேச செயலகங்களில் மட்டும் நிரந்தர நிர்வாக உத்தியோகத்தர்கள் காணப்படுகின்ற நிலையில் ஏனைய ஆறு பிரதேச செயலகங்களிலும் நிரந்தர உத்தியோகத்தரின்றி பதில் கடமை உத்தியோகத்தர்களை கடமையில் உள்ளமை தகவல் அறியும் சட்டம் மூலத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்களான யாழ்ப்பாணம், நல்லூர், சங்கானை, உடுவில், சாவகச்சேரி, கரவெட்டி, பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி ஆகிய பிரதேச செயலகங்களில் கடமைகள் உள்ள நிர்வாக உத்தியோகஸ்தர்கள் அநேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பொறுப்பேற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்நிலையில் கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் நிர்வாக உத்தியோகஸ்தர்கள் மட்டும் இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இன்று வரை இடமாற்றம் எதுவும் இன்றி கோப்பாய் பிரதேச செயலகத்தில் பதினான்கு வருடங்களாக தொடர்ந்து கடமையில் உள்ளனர். ஏனைய பிரதேச செயலகங்களான வேலணை, நெடுந்தீவு, ஊர்காவற்துறை, காரைநகர், தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச செயலகங்களில் நிர்வாக உத்தியோகஸ்தர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் வெப்பச்சலனம் காரணமாக எதிர்வரும் முதலாம் திகதி முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இந்த விடயம் குறித்து அவரது முகப்புத்தகத்தில் வெளியிட்டிருந்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடுகையில், அதேவேளை எதிர்வரும் ஆறாம் திகதியளவில் இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு அண்மித்த வங்காள விரிகுடாவில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி தாளமுக்கமாக மாற்றமுற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் ஆறாம் திகதி முதல் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை எதிர்வரும் பதினேழாம் திகதியன்று வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. எனினும் எதிர்வரும் பத்தாம் திகதிக்கு பின்னர் இதனை உறுதிப்படுத்த முடியும். அதேவேளை வடக்கு மாகாணத்தில் உள்ள நில பகுதிகளில் குறிப்பாக நெடுங்கேணி, மாங்குளம், மடு, செட்டிக்குளம், துணுக்காய், பாண்டியன்குளம், புளியங்குளம், ஓமந்தை, தாண்டிக்குளம், கீரிசுட்டான், முறிகண்டி, ஆனை விழுந்தான், ஒட்டி சுட்டான், தம்பலகாமம், கந்தளாய், வாகரை, வெருகல் போன்ற இடங்களில் நாளையும் நாளைய மறுதினமும் மிக உயர்வான வெப்பநிலை நிலவ வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான வழக்கு விசாரணைகளை விரிவுபடுத்தி இவ்வாண்டிறுதிக்குள் முடிவுறுத்தும்படி இலங்கையிடம் வலியுறுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டல் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழுவிடம் பிரகீத்தன் மனைவி சந்தியா எக்னலிகொட இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்படல் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழுவின் இருபத்தொன்பதாவது கூட்டம் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி தொடக்கம் அக்டோபர் மூன்றாம் திகதி வரை ஜெனீவாவில் நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தின் போது சகல நபர்களையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களிலிருந்து பாதுகாப்பதற்கான சர்வதேச பிரகடனத்தின் கீழ் இலங்கை கொண்டிருக்கும் கடப்பாடுகள் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா என்பது பற்றி இக்குழுவினால் மீள ஆய்வு செய்யப்படும். இந்நிலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட மனைவி சந்தியா எக்னலிகொட பிரகீத் காணாமலாக்கப்பட்ட விவகாரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நீதிமன்ற வழக்கு விசாரணை என்பன பற்றி முழுமையான விவரங்களை அக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளார். நீதிக்காக தனது போராட்டத்தை தமக்கான அச்சுறுத்தலாக கருதிய சிலர் நீதிமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் தன்னை அச்சுறுத்தியதாக வலிந்து காணாமலாக்கப்பட்டல் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ள ஆவணங்களில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமலாக்கப்பட்ட இருபத்தி இரண்டு பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் இடம்பெற்ற சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதன் பின்னர் விசாரணைக்காக குறித்த காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்ற பகுதியைச் சேர்ந்த நீதிமன்றமான அதற்குரிய நீதிமன்றமான சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக பார பாரப்படுத்தப்பட்டு இதுவரை காலமும் சில வருடங்களாக விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது குறித்த வழக்கானது விசாரணையின் முடிவுக்கு தீர்ப்புக்காக தவணையிடப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்கள் விடுமுறையில் இருந்த காரணத்தினால் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டு வருகின்ற மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்புக்காக தவணையிடப்பட்டது.
திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது நடைபெற்ற முத்துநகர் காணி பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமக்கு நியாயம் வழங்க வலியுறுத்தி திருகோணமலை மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் மேற்கொண்ட அமைதி போராட்டத்தில் அவர்கள் மீது காவல்துறையினர் மேற்கொண்ட தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூப் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்தும் நேற்றைய தினம் புதிதாக ஏழு எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
சிந்துபாத்தி அரியாலை மனித புதைகுழி அகழ்வின் பூர்வாங்க அகழ்வு பணிகளின் இரண்டாவது அமர்வின் ஒன்பதாவது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணியிலிருந்து தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம் ஒன்றிலிருந்து ஆறு புதிய மனித எலும்புக்கூடுகளும், அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம் ரெண்டிலிருந்து புதிதாக ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியும் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக நூற்றி பதினோரு எண்பு தொகுதிகள் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு பிரதேசம் ஒன்றிலும் பிரதேசம் இரண்டிலும் காணப்படுகின்றது. இன்றைய நாள் அமர்வின் முடிவில் மொத்தமாக மூன்று மனித முழுமையான எண்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை இதே மாதிரி அகழ்வு பணிகள் காலை எட்டு மணியிலிருந்து இடம்பெறும். இன்றைய நாள் காலையில் சுவிஸ் தூதுவராலயத்தின் பிரதிநிதியும் சுவிஸ் தூதுவரும் அரசியல் பிரதிநிதியும் இந்த பகுதியை தரிசனம் செய்வதற்காக வருகை தந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து மணித்தி நாற்பத்தைந்து நிமிடங்கள் அளவில் முழுமையாக இந்த பிரதேசத்தை பார்வையிட்டதோடு நிபுணர்களோடையும் கலந்துரையாடி சென்றிருக்கிறார்கள். இந்த தளத்தை வந்து ஸ்கேன் செய்கிற முறைக்கு செல்வதற்காக ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. திட்டமிடப்பட்ட வகையில் பாதுகாப்பு அமைச்சினால் விடுக்கப்பட்ட அனுமதிக்கு ஒரு குறிக்கப்பட்ட பகுதிக்குரிய கருவிக்கு அனுமதி கொடுக்கப்படாமல் தாமதிக்கின்ற சந்தர்ப்பத்தினால் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி பிரிவினுடைய உதவியோடு வருகின்ற திங்கட்கிழமை அதே வகையான ஸ்கேனர் கருவியை கொண்டு இந்த பிரதேசம் ஸ்கேன் செய்வதற்கு திட்டமிட.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கு அநுர அரசாங்கம் முயற்சி எடுத்துள்ளதாக தோன்றவில்லை, Sridharan சுட்டிக்காட்டு. யாழில் ஆறு பிரதேச செயலகங்களில் நிர்வாக உத்தியோகஸ்தர்கள் இல்லை. ஒருவர் பதினான்கு வருடங்களாக ஒரே பிரதேச செயலகத்தில். வங்காள விரிகுடாவில் உருவாகும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, வடக்கு கிழக்கில் கனமழை. பிரகீத் எக்னெலிகொட தொடர்பான வழக்கு விசாரணை, மனைவியின் அவசர வேண்டுகோள். நாவற்குழியில் காணாமலாக்கப்பட்டோரது வழக்கு தீர்ப்பு திகதி. முத்துநகர் விவசாயிகள் ஆர்ப்பாட்ட நடவடிக்கையின் போது போலீசார் தாக்குதல். செம்மணி இரண்டு மனித புதைகுழியிலிருந்து புதிதாக ஏழு எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம்.
இத்துடன் tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.